kallakurichil கள்ளச்சாராயம் குடித்து முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ள நிலையில் மகேஷ்குமார் அகர்வாலின் பதவி பறிக்கப்பட்டு காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். தமிழக காவல்துறையில் போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவின் ஏடிஜிபி மகேஷ்குமார் அகர்வால் தடாலடியாக மாற்றப்பட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் மாநிலம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் அவர் மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யார் இந்த மகேஷ்குமார் அகர்வால், அவரது பின்னணி என்ன என்பதை இப்பொழுது பார்க்கலாம். பணமதிப்பு நீக்க நடவடிக்கையின் போது சேலத்திலிருந்து சென்னைக்கு வந்த ரயிலில் ரூபாய் ஐந்து புள்ளி எழுபத்தெட்டு கோடி ரூபாய் பணம் ரயிலில் மேற்கூரையில் துளையிட்டு கொள்ளையடிக்கப்பட்டது. இது தொடர்பான வழக்கில் மகேஷ்குமார் அகர்வால் தலைமையிலான சிபிசிஐடி காவல்துறையின் படைதான் விசாரணை நடத்தியது. தொழில்நுட்ப உதவியுடன் கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்டனர். சென்ட்ரல் ரயில்வே நிலைய குண்டுவெடிப்பு வழக்கு, சென்னையில் பெண் இன்ஜினியர் உமாமகேஸ்வரி கொலை வழக்கு போன்ற தமிழ்நாட்டை அதிர வைத்த வழக்குகளில் மகேஷ்குமார் அகர்வால் விசாரணை நடத்தியிருக்கிறார். பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த மகேஷ்குமார் அகர்வால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தார். தன்னுடைய தந்தை போலவே சட்டம் படித்துவிட்டு காவல்துறை பணிக்கு வந்தவர் மகேஷ்குமார் அகர்வால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டு வயதில் சிவில் சர்வீஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்று ஐபிஎஸ் அதிகாரியாக பணியை தொடங்கினார். அது மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் முதலில் தேனி எஸ்பியாக பணியாற்றி பிறகு தூத்துக்குடி மாவட்ட எஸ்பியாக மாறினார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சென்னைக்கு டிரான்ஸ்பர் வாங்கினார். அங்கு சென்னை பூக்கடை துணை கமிஷனராக நியமிக்கப்பட்டார். அடுத்து போக்குவரத்து பிரிவில் துணை கமிஷனரானார். பிறகு சிபிஐ அதிகாரியாக பத்து வருடம் பல மாநிலங்களில் பணிபுரியும் வாய்ப்பும் பெற்றார். பிறகு மீண்டும் சென்னைக்கு திரும்பிய மகேஷ்குமார் அகர்வால் சிபிசிஐடி ஐஜியாக பணியை தொடர்ந்தார். பின்னர் மதுரை கமிஷனராகவும் சென்னை தெற்கு மண்டல கூடுதல் கமிஷனராகவும் பணியாற்றினார். சென்னை போலீஸ் கமிஷனராக இருந்த ஏ கே விஸ்வநாதன் விடுப்பில் சென்றால் அவரது பொறுப்பை கவனிக்கும் வாய்ப்பும் இவருக்கு கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து டிஜிபி அலுவலகத்தில் செயலாக்க பிரிவு ஏடிஜிபியாக மாறினார். கோவிட் நைன்டீன் தொற்று பெருந்தொற்று காலத்தில் கொரோனா தடுப்பு வடக்கு மண்டல அதிகாரியாக மகேஷ்குமார் அகர்வால் நியமிக்கப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சென்னை போலீஸ் கமிஷனராக இருந்த ஏ கே விஸ்வநாதன் மாற்றப்பட்ட போது ஏடிஜிபி மகேஷ்குமார் அகர்வால் கமிஷனராக நியமிக்கப்பட்டார். பின் போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவின் ஏடிஜிபியாக மாறப்பட்டார். இப்போது கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ள நிலையில் மகேஷ்குமார் அகர்வாலின் பதவி பறிக்கப்பட்டு காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இது தற்பொழுது அப்படி பெருமளவு அதிர்வலையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.